எனதருமை நாட்டுமக்களே, இன்று பல பெண்கள் விவசாயத்தில் ஈடுபடுவதோடு கூடவே வானை தொடும் உயரங்களுக்கு இணையாக பணியாற்றி வருகின்றார்கள். ஆமாம், நீங்கள் சரியாகத்தான் கேட்டீர்கள். இப்போது கிராமத்து பெண்கள் ட்ரோன் சகோதரிகளாக ஆகி ட்ரோன்களை பறக்க விடுகிறார்கள். விவசாயத்தில் ஒரு புதிய புரட்சியை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். நண்பர்களே, தெலங்கானாவின் சங்காரெட்டி மாவட்டத்திலே சில காலம் முன்பு வரை எந்த பெண்களெல்லாம் மற்றவர்களை சார்ந்து வாழ்ந்தார்களோ, இன்று அதே பெண்கள் ட்ரோன்கள் வாயிலாக 50 ஏக்கர் நிலத்தின் மீது மருந்து தெளிக்கும் பணியை நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். காலையில் 3 மணி நேரம், மாலையில் 2 மணி நேரம் வேலை முடிந்தது. வெப்பத்தில் வெந்து போவதில்லை, விஷத்திற்கு ஒப்பான ரசாயனங்களின் அபாயம் இல்லை. நண்பர்களே, கிராமவாசிகளும் கூட இந்த மாற்றத்தை இதயபூர்வமாக ஏற்றுக்கொண்டு விட்டார்கள். இப்போது இந்த பெண்கள் ட்ரோன் ஆபரேட்டர்கள் மட்டுமல்ல, வான் வீரர்கள் என்ற பெயரால் அறியப்படுகின்றார்கள். உத்தியும் உறுதிப்பாடும் ஒன்றிணைந்து பணியாற்றும் போது மாற்றம் ஏற்படுகிறது என்பதையே இந்த பெண்கள் நமக்கு கற்பிக்கின்றார்கள்.